கங்கையில் நீராடிய பலனை பெறுவதற்கு இன்று ஆண்கள் இரு கைகளிலும் புஜங்களிலும் தீனக்காப்பை அணிந்து கொண்டு உறங்குங்கள். நீங்கள் கங்கையில் நீராடிய பலன் கிடைக்கும். எதிர்காலத்திலே நீங்கள் காசி ராமேஸ்வரம் யாத்திரைகள் போவதற்கு அது மிக மிக எல்லா விதத்திலும் உதவியாக, பெரும் உதவியாக எல்லா மகான்களையும் தேவதைகளையும் எப்படியோ ஒரு விதத்திலே அவர்கள் உங்களை சந்திப்பார்கள், அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். இன்று நீங்கள் உறக்கமானது அப்படிப்பட்ட தெய்வலோக சொல்லுமே டெலிபதி அப்படின்னு சொல்கிறது மாதிரி இன்றைக்கி அஸ்ட்ரால் டிராவல் பரகாய பிரவேசம் செய்தால் என்ன பலனோ அதை விட கோடி கோடி பலன்களை கிடைக்கின்றது. புதன்கிழமையும் வருகின்ற அன்னைக்கு நம்ம மறந்துடுறோம். ரெண்டு கைகளிலும் ஆண்கள் தீனக்காப்பு போட்டுத்தான் தீர வேண்டும். கங்கையில் நம்ம ஸ்நானம் பண்ணி குளித்து அங்கே தான தர்மங்கள்லாம் பண்ணால் என்ன பலனோ அந்த பலன் கிடைக்கும். ஆனாலும் நீங்கள் கங்கை காசி அயோத்தின்னு போகிறேன், அதுக்கு இது ஒரு பெரும் உதவியாக முன்னேற்பாடாக இது அமையும். இன்று புதன்கிழமை, ஒவ்வொரு புதன்கிழமைக்கும் இப்பொழுதே ஞாபகப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் சொல்வார் வாத்தியார், நாளைக்குங்கிறது வராது, இன்னைக்கு கிடைச்சது இன்றைக்கே யூஸ் பண்ணிக்கணும், உபயோகப்படுத்திக்கணும். அதான் நமக்கு prevention is the better than க்யூன்னு சொல்வா. வருமுன் காப்போம். எல்லாமே ஆன்மீகமாக சிந்திக்கும் பொழுது நமக்கு ஆன்மீகமாக நல்லதே கிடைக்கும். எனது இப்போ என்னுடைய ஃபோனில் கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டு ரெண்டு நாளாக நான் ஸ்பீச்சில் கொடுத்துருக்கேன். எனக்கு லிங்க் கிடச்சதுனாக்க உங்களுக்கு பேசுகிறேன். ரெண்டாவது, இன்றைக்கி அரவிந்தன்லாம் யூடியூப்பில் ஏற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்குலாம் நிறைய பிஸியாக இருக்காங்க, அன்னதானத்தில் இருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் எல்லோரும் செயல்பட்டு நமது பழைய கட்டுக்கோப்பு குறையாமல் இருப்பது நல்லது. இந்த காலம், இந்த வருடம் மிக மிக சோதனை அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு சொல்லுனால அண்ணன் தம்பி பிரியறதோ, இல்லை குடும்பம் பிரியறதோ, இல்லை வியாபாரம் உடையிறதோ, பெரிய பெரிய சோதனைகள் காத்து கொண்டிருக்கிற. தலைக்கு மேலே கத்தின்னு சொல்வாளே, அது போல் மிக மிக எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். பிரபலாரிஷ்ட யோகம் என்ன செய்வோமோ அதை விட இந்த இந்த என்டையர் வருஷமே பண்ண போகிறது. என்ன பரிகாரம் பண்ண போகிறோம்? எளிமையானவர்கள் ஓம் ஆதித்யாயச்ச போ சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமோ நமகான்னு பதினாறு தடவையான சொல்லுங்க. இது கூட முடியலன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லாரும் அவாவா சாப்பிட்டாதான் பசி அடங்கும், அவாவா செய்தாதான் அந்த பரிகாரம் நடக்கும். நம்ம வந்து போய் இறங்கி செய்யணும். எவ்வளோதோ தடங்கள் வரும், எவ்வளோதோ இழப்புகள் வரும், எவ்வளோதோ இடைஞ்சல்கள் வரும். அதையெல்லாம் முண்டி அடித்து கொண்டு நம்முடைய புனிதமான பயணத்தை தான தர்மத்தில் ஈடுபடும் போது அதனுடைய வெற்றிகள், நாம் இறை அனுகிரகம், மகான்களுடைய தரிசனம். ஏதோ ஒரு மகான் சாப்பாடு வாங்கிட்டு போவார், ஏதோ ஒரு சித்தர் வாங்கிட்டு போவார், நம்ம வீட்டில் இருந்தால் வருவாளா? இந்த மாதிரி பொதுவாக உலகத்தினுடைய மத்திய பாகமாக உலகமே அண்ட சராசரமே வந்து அடங்குகின்ற திருவண்ணாமலையில் செய்கின்ற தான தர்மத்துக்கு எந்த அளவு பலன் என்று சித்தனால் மட்டும்தான் சொல்ல முடியும். அதுவும் நம்மளுடைய வாத்தியாருடைய மட்டும்தான். எந்த சித்தனும் வாய் திறக்க மாட்டான். வாய் திறந்து சொன்னது நம்ம வாத்தியார் தான். வாத்தியார் நினச்சிக்கோ, உங்களுக்கு எல்லாம் வெற்றியாகும். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்துடையதே அருளால் அருணாச்சலா.